புனித ஜுவான் டியாகோ ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு தென்னமெரிக்க நாடான மெக்சிகோவில் பிறந்தார். புனித ஜுவான் டியாகோ ஆயிரத்தி நானூற்றி எழு எழுபத்தி நான்காம் ஆண்டு தென்னமெரிக்க நாடான மெக்சிகோவில் பிறந்தார். விண்ணரசி அன்னைதான் இவரின் கண்ணை திறந்தார். இவர் தன் பெற்றோர் இறப்புக்கு பின் தன் தாய் மாமா வீட்டில் வளர்ந்தார். இவர் தன் பெற்றோர் இறப்பிற்கு பின் தன் தாய் மாமா வீட்டில் வளர்ந்தார். இவருக்கு அன்னை மரி காட்சி கொடுக்க புனித மலராக மலர்ந்தார். இவர் மூன்று வயது முதல் அஸ்டக் பேகன் மத தெய்வத்தை வழிபட்டு வந்தார். இவர் மூன்று வயது முதல் அஸ்டக் தேகன் மத தெய்வத்தை வழிபட்டு வந்தார். இவருக்கு குவாதலுப்பே அன்னை காட்சி கொடுத்த பின்தான் இவர் புனிதர்களின் ஒளி வட்டத்திற்குள் வந்தார். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நான்கில் பன்னிரண்டு பேர் அடங்கிய பிரான்சிஸ்கன் குழு ஒன்று மெக்சிகோவுக்கு வந்தது. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நான்கில் பன்னிரண்டு பேர் அடங்கிய பிரான்சிஸ்கன் குழு ஒன்று மெக்சிகோவுக்கு வந்தது. அக்குழுதான் ஜியான் டியாகோவுக்கும் அவர் மனைவி மரிய லூசியாவிற்கும் திருமுழுக்கு தந்தது. இவர் திருமறைக்கு வந்தபின் கத்தோலிக்க போதகத்தை படிக்க துடித்தார். இவர் திருமறைக்கு வந்தபின் கத்தோலிக்க போதகத்தை படிக்க துடித்தார். இவர் இட்லோவில் பிரான்சிஸ்கன் மிஷன் நிலையத்தில் வேத பாடம் படித்தார். இவர் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்றாம் மாதம் டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி கன்னிமரி கர்ப்பவதியான திருவிழாவை கொண்டாட ஆலயத்திற்கு வேக வேகமாக சென்றார். வழியிலே ஒளிமயமான அழகிய பெண்மணியை கண்டார். தற்போது அப்போது மரியா ஜுவான் டியாகோவிடம் தன்னை கடவுள் மகனின் தாய் என்றார். அப்போது மரியா ஜுவான் டியாகோவிடம் தன்னை கடவுளின் கடவுள் மகனின் தாய் என்றார். அப்போது ஜுவான் டியாகோ விண்ணக தாயை கண்ணார கண்டவன் வெலவலத்து போய் நின்றார். அவ்வேளையில் மரியா, மண்ணகத்தில் வாழும் அனைவருக்கும் நானே விண்ணகத்தாய். அவ்வேளையில் மரியா, மண்ணகத்தில் வாழும் அனைவருக்கும் நானே விண்ணகத்தின் தாய். இனி இவ்விடத்திற்கும் வராது பேய், இனி இவ்விடத்தில் வாழ்வோரெல்லாம் என் சேய். முன்பு பேகன் கோவில் இருந்த டெபிலாக் மலையில் என் நினைவாக ஒரு தேவாலயம் கட்ட வேண்டும் என்பது தேவதாயின் விருப்பம்.
முன்பு பேகன் கோவில் இருந்த டெபிலாக் மலையில் என் நினைவாக ஒரு தேவாலயம் கட்ட வேண்டும் என்பது தேவதாயின் விருப்பம். இதன் மூலம் புனித ஜுவான் டியாகோவுக்கும் தேவதாயுக்கும் வந்தது நெருக்கம். புனித ஜுவான் டியாகோவின் வாழ்வில் இனி நடக்கப் போவதுதான் பெரும் திருப்பம். மாதா சொன்னதை இப்புனிதர் மறைமாவட்ட ஆயரிடம் கொண்டு போய் சேர்த்தார். மாதா சொன்னதை இப்புனிதர் மறைமாவட்ட ஆயரிடம் கொண்டு போய் சேர்த்தார். அந்த ஆயரோ ஜுவான் டியாகோவை சந்தேகத்தோடு பார்த்தார். பின்னர் இப்புனிதர் அதே நாளில் அன்னை மரியை சந்தித்தார். பின்னர் இப்புனிதர் அதே நாளில் அன்னை மரியை சந்தித்தார். இப்புனிதர் நடந்த கதையை அன்னை மரியிடம் சொல்ல அன்னை மரியும் சிந்தித்தார். மறுநாள் இப்புனிதர் ஆயரிடம் சென்று அன்னை மரியின் நிறை விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டினார். மறுநாள் இப்புனிதர் ஆயரிடம் சென்று அன்னை மரியின் விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டினார். அந்த நாளும் இப்புனிதர் ஆலய பணி தொடங்க ஆயரை தூண்டினார். ஆயரோ இப்புனிதரிடம் அன்னை மரி சொன்னதற்கு ஆதாரம் கேட்டார். ஆயரோ இப்புனிதரிடம் அன்னை மரி சொன்னதற்கு ஆதாரம் கேட்டார். இப்புனிதரோ அங்குமிங்கும் அலைந்து நோதரவுப்பட்டார். ஜுவான் டியாகோ நேரடியாக டெபிலாவிற்கு சென்று அன்னை மரியை சந்தித்தார். ஜுவான் டியாகோ நேரடியாக டெபிலாவுக்கு சென்று அன்னை மரியை சந்தித்தார். அந்த அன்னை மரியை அடிக்கடி சந்தித்து அந்த அழகு தெய்வத்தை வந்தித்தார். டிசம்பர் பதினோராம் தேதி ஆயர் கேட்ட ஆதாரத்தை தர அன்னை மரியும் ஒத்துக்கொண்டார். டிசம்பர் பதினோராம் தேதி ஆயர் கேட்ட ஆதாரத்தை தர அன்னை மரியும் ஒப்புக்கொண்டார். இப்புனிதரின் சொல்லில் தப்பு கணக்கு போட்ட ஆயரும் இக்கூற்று உண்மை என்று ஒத்துக்கொண்டார். அதற்கு மறுநாள் இப்புனிதரின் தாய்மாமா நோய்வாய்ப்பட்டார். அதற்கு மறுநாள் இப்புனிதரின் தாய்மாமா நோய்வாய்ப்பட்டார். இப்புனிதர் தன் தாய்மாவிற்கு அவஸ்தை கொடுக்க குருவை தேடி அவஸ்தைப்பட்டார். அதற்கு மறுநாள் இப்புனிதரின் தாய்மாமா நோய்வாய்ப்பட்டார். இப்புனிதர் தன் தாய்மாவிற்கு அவஸ்தை கொடுக்க குருவை தேடி அவஸ்தைப்பட்டார். அன்று இப்புனிதர் மாதாவை சந்திக்கவில்லை. அன்று இப்புனிதர் மாதாவை சந்திக்கவில்லை. மாதா இப்புனிதர் தன்னை சந்திக்க வராததை கொண்டும் கண்டிக்கவில்லை.
மறுநாள் மாதா இப்புனிதரிடம், நான் உனக்கு அம்மா என்று தெரியாதா? மறுநாள் மாதா இப்புனிதரிடம், நான் உனக்கு அம்மா என்று தெரியாதா? உன் மாமாவின் நோயை குணமாக்க என்னால் முடியாதா? மறுநாள் மாதா இப்புனிதரிடம், நான் உனக்கு அம்மா என்று தெரியாதா? உன் மாமாவின் நோயை குணமாக்க என்னால் முடியாதா என்று கூறிவிட்டு இந்த மலையிலுள்ள ரோஜா மலரை பறித்து வா என்றார். அன்னை மரியின் அறிவுரையை ஏற்ற இப்புனிதரும் மலர் பறிக்கச் சென்றார். அன்னை மரியின் அறிவுரையை ஏற்ற இப்புனிதரும் மலர் பறிக்கச் சென்றார். அது டிசம்பர் மாதம் என்பதால் மலையெங்கும் வெண்பனியைத்தான் கண்டார். மீண்டும் அன்னை மரி சொன்ன இடத்தில் மலர்கள் மலர்ந்திருப்பதை கண்டார். மீண்டும் அன்னை மரி சொன்ன இடத்தில் மலர்கள் மலர்ந்திருப்பதை கண்டார். அந்த மலர்களை கண்டதும் தன் மேற்துண்டில் மலர்களை பறித்து வந்தார். அன்னை மரி சொன்னவாறு பூக்கள் பொதிந்த தன் மேல் துண்டை ஆயரிடம் தந்தார். அன்னை மரி சொன்னவாறு பூக்கள் பொதிந்த தன் மேல் துண்டை ஆயரிடம் தந்தார். ஆயரோ இப்புனிதரின் மேற்துண்டில் வாழும் வாழும் அன்னையின் சித்திரத்தை கண்டார். அங்கு கூடியிருந்த மக்களும் அதில் ஒளி வீசும் ரத்தினத்தை கண்டார். அடுத்த நாள் அன்னை மரியின் புதுமையால் இப்புனிதரின் மாமா நோயிலிருந்து குணம் பெற்றார். அவரும் அன்னை மரியை கண்டதால் தான் அக மகிழ்வுற்றார். அன்னை மரி இப்புனிதரின் மாமாவிடம் கோயில் கட்டு திட்டத்தை வாய்மொழியாக வழங்கினார். அன்னை மரி இப்புனிதரின் மாமாவிடமும் கோயில் கட்டும் திட்டத்தை வாய்மொழியாக வழங்கினார். அது முதல் அன்னை மரி குவாதலூப்பா அன்னை என்ற பட்டத்தோடு விளங்கினார். அது முதல் அன்னை மரி குவாதலூப்பா அன்னை என்ற பட்டத்தோடு விளங்கினார். ஜுவான் டியாகோ மிகவும் பணிவான மனிதர். இன்று அவர் ஒரு கனிவான புனிதர். ஜுவான் டியாகோ மிகவும் பணிவான மனிதர். இன்று அவர் ஒரு கனிவான புனிதர். அடுத்த ஆண்டு டெபிலாக் மலையில் குவாதலூப்பே அன்னையும் ஆலயம் வளர்ந்தது. அடுத்த ஆண்டு டெபிலாக் மலையில் குவாதலூப்பே அன்னையின் ஆலயம் வளர்ந்தது. அன்னை மரியை கண்ணார கண்டதால் ஜுவான் டியாகோவிற்கு புகழும் வளர்ந்தது. ஜுவான் டியாகோ டேபிலாக் மலையில் உள்ள துறவி இல்லத்தில் வாழ்ந்தார்.
ஜுவான் டியாகோ டேபிலாக் மலையில் உள்ள துறவி இல்லத்தில் வாழ்ந்தார். இவர் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி எட்டாம் வருடம் டிசம்பர் ஒன்பதாம் தேதி இவ்வுலகிலிருந்து மறைந்தார். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் வாரம் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி திருத்தந்தை புனித ஜான் ஜான்பால் புனிதர் பட்டம் வழங்கினார். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி திருத்தந்தை புனித ஜான்பால் இவருக்கு புனிதர் பட்டம் வழங்கினார். புனித ஜுவான் டியாகோவோ இப்பூ உலகில் வாழும் காலத்திலே ஒரு புனிதராகத்தான் விளங்கினார். அன்னை மரியாள் ஒரு சாதாரண மனிதரும் சாதனை புரிந்தார். அன்னை மரியாள் ஒரு சாதாரண மனிதரும் சாதனை புரிந்தார். அன்னை மரி இந்த ஏழை மனிதரின் வேதனையை அறிந்தார். அன்னை மரியாள் ஒரு சாதாரண மனிதரும் சாதனை புரிந்தார். அன்னை மரி இந்த ஏழை மனிதரின் மன வேதனையும் அறிந்தார்.